வணக்கம். இன்றைய தலைப்பு அணி. அணிங்கிற சொல்லுக்கு பொருள் பார்த்தீங்கன்னா அழகு. அப்போ யாருக்கு அழகு சேர்க்கிறோம்? செய்யுளுக்கு. அப்போது நான் வந்து ஒரு பாட்டு பாடலாம், நீங்கள் ஒரு பாட்டு பாடலாம். ஆனால் கவிஞர் இயற்றும் பாடலானது பா கேட்பதற்கு அவ்வளோ இனிமையாக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மோனை, எதுகை, சந்தம் இந்த தொடைகளெல்லாம் அமைச்சு கேட்குறக்கே வந்து அந்த பாடல் வந்து மிக அருமையாக இருக்குது. எப்படி அந்த பாடல் வந்து இவ்வளோ அழகாக இருக்குது? இந்த அணி, இந்த அணிகளை பயன்படுத்துவதால். அப்போ என்னென்ன அணி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். முதலாவதாக உவமை அணி. உவமை அப்படின்னா என்ன? கம்பேர் பண்ணுறது. அப்போது ஒரு பெண்ணை ஒரு மயிலோடு நாம் வந்து உவமைப்படுத்தி கூறுறோம், கம்பேர் பண்ணி சொல்கிறோம். இல்லை ஒரு ஆணை ஒரு சிங்கத்தோடு கம்பேர் பண்ணுறோம், இல்லை ஒரு பெண்ணை பெண் சிங்கத்தோடு கம்பேர் பண்ணுறோம். அப்போ இந்த கம்பேரிசன் இருக்குது பார்த்தீங்களா, இதைத்தான் நம்ம உவமை அணின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஆங்கிலத்தில் சொல்ல போனால் she is like a lion அப்படின்னு சொன்னால் லைக்குன்னு வருது, அதை சிமிலின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தமிழ்லையும் இருக்குது, அதுதான் உவமை அணின்னு சொல்லுவோம். இந்த உவமை அணியில் உவமை, உவமேயம், உவம உருபு மூன்று விடயங்கள் வரும். அது என்ன உவமை, உவமேயம்? உவமை அப்படின்னா நான் எதை கம்பேர் பண்ணுறதுக்காக சொல்கிறேன்? அதாவது she is like a lion சொல்கிறப்போ அந்த லயன்கிற ஒன்று தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறான், அப்போ அந்த சிங்கத்தை தான் நான் உவமையை எடுத்துக்குவேன். உவமேயம்ங்கிறது உவமிக்கப்படும் பொருள். யாரை வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து பெருமைப்படுத்தி சொல்ல விரும்புகிறேன்? இல்லை ஒரு அரசரை பற்றி நான் செய்யுள் ஏற்றப்ப அந்த அரசரை வந்து நான் சிறப்பாக சொல்லணும். அப்போ அந்த இடத்துல அரசர் வந்து புலிப்போ ஒரு சிங்கம் போல் கர்ஜித்தார்னு சொன்னால் அரசர் என்பவர் வந்து என்ன ஆகும் அந்த இடத்துல? உவமேயம். சிங்கம் போல் கர்ஜித்தார், சிங்கம்ங்கிறது அந்த இடத்துல உவமை, போல் அப்படிங்கிறது உவம உருபு. அப்போ இந்த மூன்றும் வெளிப்படையாக வருவது உவமையணி. எடுத்துக்காட்டு நம்ம இப்போவே ஒன்று பார்த்தோம் இல்லையா? அரசர் சிங்கம் போல் கர்ஜித்தார். அரசர் உவமிக்கப்படும் உவமிக்கப்படும் பொருள் அது உவமேயம். சரிங்களா? எதை உமையா நான் சொல்கிறேன்? சிங்கம். இடையில நான் என்ன வச்சு சொல்கிறேன்? வெளிப்படையாக போல், இது போல இது இருக்கிறாங்கங்கிற இந்த போல் வந்து வெளிப்படையாக வருது. அப்போ இது உவமை அணி. இதற்கான திருக்குறள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் அஞ்சு இருக்குது. இதில் போல் தவிர வேறு என்னெல்லாம் வரலான்னு பார்த்தீங்கன்னா போலும் வரலாம், அன்ன வரலாம். அந்த பச்சை கலரில் பச்சை மயில் இருக்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு ஓம உருபுகள். போல் வரலாம், போலும் வரலாம், அன்ன வரலாம், அற்று வரலாம். அற்று வந்தே அற்றால் வரலாம். அற்றுங்கிறது ஆளே வரணுமா? கிடையாது. அந்த தொடரில் அது எப்படி வருதுங்கிறத பொறுத்து. நான்காவது எடுத்துக்காட்டு பாருங்க, மார்பழு. அப்போ இத்து தகர வரிசை வரப்ப அற்றுன்னு வர முடியாது, மார்பழு அற்றுன்னு வர முடியாது, மார்பழு தற்று நம்ம சேர்த்து சொல்கிறப்ப தற்றுன்னு வரலாம். அப்போ போல், போலும், அன்ன, அற்று இதெல்லாம் உவம உருபு. அப்போ அந்த குறளில் இது வந்திருந்ததுன்னா குறளை நல்லா வாசித்து பாருங்கள், அது வந்திருந்ததுன்னா உவமையணின்னு ஆன்சர் பண்ணிடலாம். நன்றி.